வில்லியம் டூமாஸ் எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. வில்லியம் டூமாஸ் ஆப்பிரிக்கா தேசத்தில் ஒரு பெரிய அசைவை உண்டாக்கின ஒரு கர்த்தருடைய தாசன். பெரிய அசைவு. ஒன்லி 4 feet height, 4 அடி உயரம்தான் அந்த மனிதன். வாலிப பையனாக இருந்த அவர் ஒரே ஒரு நாள் ஆவியானவர் லைட்டாக அசைவாடுகிறது அவர் இருதயத்தில் உடந்த உடனே அவர் சரீரம் அசையுது. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு மெத்தடிஸ்ட் சர்ச்சில் உட்காந்துருக்கிறார். ஐயாட்ட போய் கேட்குறாரு, ஊழியர்கிட்ட, எனக்கு எங்கேயாவது ஊழியம் தாங்களே, எங்கேயாவது ஊழியம் தாங்களேன்னு. அவர் அந்த சர்ச்சிலேருந்து பார்த்தா ஒரு ஆறு, ஒரு மலை இருக்கும். அவர் ரொம்ப ப்ரெஷர் பண்ண உடனே அந்த ஊழியக்காரர், போ அந்த மலைக்கு போ, அங்கே உனக்கு ஊழியம் கிடைக்கும்னு அனுப்பி விட்டுட்டார். வாலிப வயசில் வேகமாக ஓடுறார். ஊழியக்காரன் சொல்லிட்டாரேன்ட்டு போனால் அங்கே வெறும் தண்ணி மட்டும் ஓடுது, மலைகள், பாறைகள், காடு. ஆனால் விடலை. தேவ சமூகத்தில் அது நவம்பர் செப்டம்பர் மாதம் 21 நாள் புசியாமல் அங்கே ஓடுற தண்ணியை மாத்திரம் குடிச்சு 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 அங்கேயே ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு கடைசி 21வது நாள் ஆண்டோடைய சத்தம், ஆண்டோடைய சந்திப்பு, ஒரு என்கவுண்டர். இப்போ போ, உனக்கு ஊழியம் கிடைக்கும். ஒரு சந்திப்பு. Then go back to church. ஊழியக்காரரை போய் சந்திச்சு ஊழியம் தாங்க பார்த்து கமிட்டியோட பேசி, காட்டுக்குள்ளே இருக்கிற வெறும் ஒரு சர்ச்சு உடஞ்சி இருக்கிற ஒரு 5 விசுவாசிகள் வந்துட்டு போகிறாங்கல்ல, அதை கையில் கொடுங்க, அவர் ஓடி போயிடுவார். அந்த ஆள் இந்த இனிமேல் இந்த பக்கமே வர மாட்டான் ஊழியம்னு கேட்டுட்டுன்னு சொல்லி வில்லியம் டூமாஸ் ஆசையாக ஓடினார் அந்த 5 பேர் இருக்கிற சர்ச்சுக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு செய்தியும் அந்த சபைக்கும் ஊழியக்காரர்களுக்கும் வரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அங்கே இருக்கிற ஒரு செய்தி வருது, அந்த சர்ச்சில் ஏதோ நடக்குதான், கூட்டங்கள் போகுதான். கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு வருஷம் 1300 பேர் ரட்சிக்கப்பட்டு அந்த சபையில் வந்தார். ஒரே ஒரு சந்திப்பு. பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதவன் கண்ணு தெரிஞ்சு, காது கேட்காதவனுக்கு காது, முடவன் எழும்பி நடந்து, மிராக்கிள் பயங்கரமா கிரியேட்டிவ் மிராக்கிள்ஸை கர்த்தர் வில்லியம் டுமாஸை வைத்து செய்தார். அவர் கடைசியா சொல்ற ஒரு வார்த்தை, take thy glory O Lord. எல்லா மகிமையும் உமக்கு, மகிமையெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. அற்புதம். உயிரோட ஒருத்தர் எழும்புவான், எழுப்பிட்டு சொல்லுவாராம், take thy glory O Lord, மகிமையை நீங்க எடுத்துக்கோங்க, மகிமையை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாராம். ஒரு நாள் அவருடைய நண்பருடைய மகள் மூளை மரணித்து மூளை சாவுன்னு சொல்லுவோம்ல, அது இழந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. இனி அவ்வளோதான், நீங்கள் ஒன்றும் செய்யணும்னா படுத்த படுக்கையாக இருப்பா, இப்படியே தான் லைஃப் போகும் அப்படின்னு சொன்னபோது அவர் நண்பர் அவர் வில்லியம் டுமாஸ்க்கு லெட்டர் எழுதுறார். வில்லியம், என் மக இப்படி கஷ்டப்படுறா, வந்து நீ ஜெபிச்சா நல்லா இருக்கும்னு சொன்னபோது வில்லியம் டூமாஸ் வர்றார். வீட்டு வாசல்ல நின்றுட்டே இருக்கிறாரு, ஜெபம் பண்றாரு. ஆனால் பிள்ளைக்குள்ள ஒரு காரியம் வரல. திருப்பி again go back to same mountain. திரும்பி அதே மலைக்கு போனார். 21 நாள் கடந்தார். 21வது நாள் திரும்ப ஒரு என்கவுண்டர். திருப்பி வந்தார். வீட்டுக்குள்ளே போல வாசல்ல நின்றுட்டு அந்த மக பேர் Lily, daughter Lily get up அப்படின்னார். செத்திருந்த மூளை உயிரோடு எழும்பி எழும்பி என்ட்ரன்ஸில் வந்து அங்கிள்னு கட்டுப்பிடிச்சாலாம். அப்படிப்பட்ட அற்புத அடையாளங்களை கர்த்தர் வில்லியம் டூமாஸ் மூலியமா செய்தார். எனக்கெல்லாம் அப்படி ஒரு ஆசை இருக்கு. ஆக்கிரகத்தோடு இருக்கிறோம். நம்ம மூலியமாலாம் கர்த்தர் அப்படி செய்யணும் பாஸ்டர். நம்ம ஒவ்வொரு மூலியமாகவும் கர்த்தர் செய்யணும். அதுக்கு ஒரு என்கவுண்டர் வேணும் பாஸ்டர். நம்மளை சந்திக்கணும். உங்களை சந்திக்கிற அந்த நாளில நமக்கு சில தரிசனங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், சில சிங்காசனங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், சில மகிமை வெளிப்பட போகிறது. சந்திக்கிற ஒவ்வொருடைய சந்திப்பு ஒரு பெரிய அசைவை உண்டாக்கும். ஒரு நிமிஷம் வாய்களை திறந்து நம்ம கர்த்தரை நோக்கி பார்த்து ஒரு 5 நிமிஷம் மாத்திரம், 5 நிமிஷம் மாத்திரம். இன்னைக்கு எங்களுக்கு, இன்னைக்கு காலையில எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, இன்னைக்கு ஒரு சந்திப்பு. கிளம்பி வரும்போது கர்த்தர் பேசின வார்த்தை சந்திப்பு. இந்த இடத்துல அநேகரை நான் சந்திக்க போகிறேன். ஓ என்கவுண்டர். ஒவ்வொருவரை தனிப்பட்ட முறையில் இங்க யார் யார் ஜெபித்தாலும், யார் ஜெபிக்க வந்தாலும், இந்த இடத்துல என்ன நடந்தாலும் ஒரு சந்திப்பு. ஆன்லைன்ல சந்திப்பு, ஆமென். பிரசங்கிக்கும் போது சந்திப்பு. இனி ஊழியத்துல ஒரு பெரிய சிங்காசனம், மகிமை வெளிப்பட போகிறது. கர்த்தர் சந்தித்த ஒரு சந்திப்பு. யோசேப்பே உன்னை சிங்காசனத்தில் கொண்டு போனது. மோசே உன்னை சந்தித்த ஒரு சந்திப்பு. இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வர பண்ணினது. ஏ ராகாந்தா டாகாபோ லீபா ராகந்தாரலபா. இன்னைக்கு ஒரு சந்திப்பு பாஸ்டர். நம்மள பர்சனலா கர்த்தர் சந்திக்கிறா. சந்திக்கட்டும், சந்திக்கட்டும். வேர்டு சேஞ்ச் ஆகுது, வசனம் மாறுகிறது, பிரசங்கம் மாறுகிறது. ஏ இனி போட்டி அல்ல, உங்களை தனித்தனியா தனித்தனியா, இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா, new anointing, fresh air. Yes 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 Lord. ராகா பாட்டா.
ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம். இன்னைக்கு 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 என் ஊழியத்துல என்ன சந்திங்கப்பா. இந்த அறையில என்ன சந்திங்க. எங்களை தனித்தனியா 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 தனித்தனியா. அநேக சிங்காசனங்கள் எம்டியா இருக்கு, அநேக ஊழியம் காலியா இருக்கு, இனி அநேக மகிமை காலியா இருக்கு, அநேக தரிசனம் காலியா இருக்கு. அதை நிரப்புகிற இடமா இந்த இடத்துல சந்திக்கிறா.